இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே.
ஹாய் வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னா கோழி வளர்ப்பு. நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம் கோழி வளர்ப்பை பற்றி. நாங்கள் தனியாக தான் காட்டுக்குள்ளே சுற்றிக்கிட்டு இருக்கோம். அதனால் நாங்கள் மாஸ்க் போடல. நீங்கள் வந்து கண்டிப்பாக மாஸ்க் போடுங்க. கேமராமேன் கண்டிப்பாக மாஸ்க் போட்டிருக்காரு. அதுக்கப்புறம் நம்ம கோழி வளர்ப்பை பற்றி பார்ப்போம். முதல்ல கோழி வளர்ப்பு வந்து நான் உங்கள்கிட்ட ஏற்கனவே சொல்லியிருந்தேன். இது வந்து எப்படின்னா 40 நாள் வளர்ப்பு முறை. 40 நாள் வளர்ப்பு முறை அப்படின்னா 40 நாள் கோழி வளர்கிறதுக்கு ஒரு 20 நாள் கழிச்சு தான் அதில் கோழி இறக்குவாங்க. அதனால் மொத்தம் 2 மாதம் தான் அந்த கோழி வளர்ப்பு முறை. 2 மாதத்தில் நீங்கள் ஓரளவு அதிக அளவு லாபம் ஈட்டக்கூடிய ஒரு தொழில் இது. இப்போ நீங்கள் இந்த கோழியெல்லாம் பாருங்கள், இது வந்து ஒரு 23 நாள் ஆன ஒரு கோழி. இப்போ இதோட வெயிட்டு வந்து ஃபஸ்ட்டு ஆவரேஜாக தான் இருக்கும். ஒரு 3/4 கிலோ 1 கிலோ 23 நாள் வரைக்கும் ஒரு 1 கிலோ அந்த மாதிரி தான் இருக்கும். அதுக்கப்புறம் தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு 10 நாளில் அந்த கோழி வந்து ஒரு 2 கிலோ அந்த ரேஞ்சில் போயிடும். நீங்கள் 2 கிலோ சைஸ் வரைக்கும் நீங்கள் வளர்த்து கொடுத்தாலே உங்களுக்கு ஒரு நல்ல லாபம் இது. இதை ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேருந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். முதல்ல இந்த மாதிரி நம்ம ஒரு பண்ணை அமைச்சிடணும். நீங்கள் பண்ணை ஃபுல்லாக பாருங்கள். இந்த மாதிரி நம்ம பண்ணை அமைச்சிடணும். இது நம்ம மேலே வந்து பாருங்கள், மேலே வந்து நம்ம இது ஓலை வச்சுருக்கோம். இது எதுக்காகன்னா இதில் தான் ஓலை இருக்க தவிர மேலே ஆஸ்பிரா சீட்டு. இந்த பக்கம் பாருங்கள், இது வந்து ஆஸ்பிரா சீட் தெரியுதுல்ல. ஆஸ்பிரா சீட்லேருந்து கீழே இந்த ஹீட் வந்து ஓவராக இறங்குச்சுன்னா அந்த கோழிக்கு ஆகாதுங்கிறதுனால நம்ம இதில் வந்து தட்டி போட்டிருக்கோம். அதாவது தென்னை ஓலையை முனைஞ்ச தட்டி போட்டிருக்கோம். இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த கோழி வந்து எல்லாம் பண்ண அமைச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி தண்ணி டிங்கர் இது வாங்கி போடணும். இது வந்து பெரிய கோழிகள் குடிக்கிறதுக்கு இந்த தண்ணி டிங்கர் வந்து பயன்படும். அப்புறம் இறை டிங்கர் இது வந்து இப்போ இதுவும் அப்படிதான், பெரிய கோழிகள் சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரி இறை டிங்கர். சின்ன கோழிகளுக்கு வந்து இறை தண்ணி இந்த ரெண்டுமே வந்து ஒரு சின்ன சைஸ் ஒரு தண்ணி டின்னு இருக்கும். ஒரு சின்ன சைஸில் ஒரு இறை தட்டு மாதிரி இருக்கும். அதில் நம்ம இறை வச்சு வைக்கணும். அந்த முறை வந்து வேறு. இது வந்து காமனாக எல்லா இதுக்கும் வைக்கிற மாதிரி. இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தும்பு நம்ம கீழே போடணும். தெரியுதுன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி தும்பு இது வந்து என்னென்னா இது தென்னந்தும்பு. இந்த தென்னை தேங்காய் நெட்டில் இருந்து அதை அரைச்சி எடுக்கக்கூடிய தும்பு தான் அந்த தும்பு. இதை வந்து ஃபுல்லாக அரிச்சு கொஞ்சம் பூ போல் இருக்கும். இதை ஃபுல்லாக கீழே விரிச்சிருவாங்க. எதுக்குன்னு கேட்டால் இதை விரிச்சா அந்த கோழி வந்து தரையில் மிதிச்சா அந்த கோழிக்கு வந்து கால் பலவீனமாகும். அந்த கோழிக்கு தன்னோட வெயிட்டை தன்னாலேயே தூக்க முடியாது. அதுக்காக இதை விரிச்சோன்னா அதுக்கு வந்து கால் வந்து வலி ஏற்படாது. அதே சமயம் அந்த கோழி கழிவுகள் வந்து இது மேலேயே விழுந்து இதோட மிக்ஸ் ஆகி இது வந்து ஒரு உரமாக மாறும். இந்த உரத்தை தான் நாங்கள் முருங்கைக்கு வைப்போம். பண்ணை பக்கத்துலேயே முருங்கை இருக்கும் பாருங்க. இந்த பண்ணை பக்கத்துலேயே முருங்கை வச்சிருக்கு. அந்த பக்கமும் பாருங்க முருங்கை இருக்கும். எதுக்குன்னு கேட்டிங்கன்னா அதிக அளவு காற்று உள்ள மோதக்கூடாது, அதிகமாக வெயிலோட அந்த வெக்கைக்கு இதுவும் உள்ள வரக்கூடாது. எல்லாமே மீடியமாக இருக்கணும். மழை நேரத்துக்கும் இந்த முருங்கை பக்கத்தில் வச்சிருக்கிறதுனால அந்த முருங்கையை கடந்து தான் உங்களுக்கு வெயில் வரணும். வெயில் வரும், மழை இந்த மாதிரி எல்லாமே வருங்கிறதுனால உங்களுக்கு பக்கத்தில் கொஞ்சம் மரமோ இல்லை இந்த மாதிரி முருங்கை வைக்கிறது ரொம்ப நல்லது.
முதல்ல இந்த மாதிரி எல்லாம் டிங்கரு இதெல்லாமே வாங்கி வைக்கணும். வேறு தண்ணி சப்ளை கொடுக்கணும். நம்ம இதில் தண்ணிக்கு வந்து மேலேயே சப்ளை பண்ணுறோம். இதில் தண்ணிக்கு மேலேயே சப்ளை பண்ணி அதுலேருந்து இந்த டியூப் வழியாக அப்படியே தண்ணி இறங்கும். தண்ணி இறங்கி இதில் வரும். இந்த மாதிரி பண்ணுறோம். இப்போ எல்லா செட்டிங்ஸ் எல்லாமே நம்ம பண்ணிவிட்டு நம்ம வந்து கம்பெனியில் சொல்கிறோம்னா கம்பெனிலேருந்து குஞ்சு இறக்குவாங்க. ஒரு நாள் குஞ்சு தான், பொரிச்ச ஒரே நாளில் கொண்டு குஞ்சு இறக்கிடுவாங்க. 1.25 சதுரடிக்கு ஒரு கோழி. இப்போ பார்த்தீங்கன்னா 1.25 சதுரடிக்கு ஒரு கோழி. அந்த 1.25 சதுரடிக்கு ஒரு கோழினா இப்போ நமக்கு வந்து 3300 சதுரடி. 3300 சதுரடின்னு பார்த்தீங்கன்னா 2800 கோழி குஞ்சு இறக்குவாங்க. 2800 கோழி குஞ்சுக்கு இப்போ நம்ம முதல்ல இப்போ இவ்வளோ நீளமாக இருக்கிற பண்ணையில் நம்ம இவ்வளோ நீளத்துலேயும் மொத்தமாக அப்படியே அந்த கோழி விடணும்னு அவசியம் இல்லை. இப்போ ஒவ்வொரு கம்பி டு இன்னொரு கம்பி 10 அடி, ஒரு 2 கம்பி ஒரு 20 அடி, 20 அடி அகலத்தில் நம்ம இந்த மாதிரி தகரத்தை வச்சு மறித்து கீழே எல்லாம் முதல்ல பேப்பர் விரிச்சிருவாங்க. முதல் நாள் ஒரு நாள் குஞ்சுக்கு கீழே இந்த தும்புக்கு மேலே தும்பு போட்டு தும்புக்கு மேலே பேப்பர் விரித்து குஞ்சு வந்த புதுசில் உடனே பேப்பர் மேலே தான் குஞ்சு விடுவாங்க. பேப்பர்லேயே நம்ம இறைய அப்படி தூவிடுவோம். அதுக்கப்புறம் கருப்பட்டி தண்ணி நாங்கள் ஊற்றணும். என்னென்னு கேட்டால் கருப்பட்டி வெல்லம் இதை கலந்த தண்ணி கொடுக்கணும். அதாவது நம்ம பிறந்த பிள்ளைக்கு இந்த சீனி தண்ணி கொடுப்போம், அந்த மாதிரி அந்த குஞ்சுக்கும் நம்ம வந்து இந்த சேனை தண்ணிம்பாங்க. அந்த சேனை தண்ணிங்கிற மாதிரி இந்த கோழி குஞ்சுகளுக்கும் நம்ம இந்த மாதிரி கொஞ்சம் சீனி தண்ணி கொடுத்தோம்னா அந்த கோழி குஞ்சுகளுக்கு இறை அதிகமாக திங்கக்கூடிய அந்த ஒரு பசி ஏற்படும். அந்த பசி ஏற்படுறதுனால அந்த கோழிகள் கொஞ்சம் வேகமாக வளரும். இதில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறையா வந்து ரொம்ப கெமிக்கல் அப்படிம்பாங்க. பெரிய லெவலில் கெமிக்கல் கிடையாது. என்னன்னு பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வந்து நம்ம உடம்பே நம்ம நிறைய ஊசி போடுறோம். நம்ம இயற்கை விட்டுட்டு நம்ம செயற்கைக்கு போயிட்டோம். நம்மளே வந்து ஒரு செயற்கை தான். இது செயற்கைன்னு சொல்கிறதுல ஒரு நியாயம் இல்லை. என்னன்னு கேட்டால் இது வந்து இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா வெங்காயம், வெள்ளைப்பூடு, இஞ்சி சாறு, நோய் வந்தா இப்படி நம்ம எல்லாமே இயற்கையாகவே பயன்படுத்துகிறோம். செயற்கையாக பயன்படுத்துறதை விட்டுட்டு இப்போ நிறைய எல்லாருமே இயற்கையாகவே பயன்படுத்தி தான் இந்த கோழியை வளர்க்குறாங்க. சில விஷயங்கள் மட்டும் என்னன்னா நம்ம இந்த வளர்ப்புகளுக்கு சத்தான ஒரு டானிக் கொடுப்போம், அவ்வளோதான், வேற எதுவுமே கிடையாது. அதுக்கப்புறம் ஒவ்வொரு ஸ்டெப்புக்கும் ஒவ்வொரு இறை கொடுப்போம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா மொதல் 10 நாளைக்கு ஒரு டைப் ஆஃப் இறை, அடுத்த 10 நாளைக்கு ஒரு டைப் ஆஃப், லாஸ்ட் 10 டேஸ்க்கு மட்டும் ஒரு இறை. அதில் கொஞ்சம் இந்த கருவாடு, வேற கொஞ்சம் இந்த சில விஷயங்கள், இந்த அரிசி, வேற சோளம், இந்த மாதிரி நிறையா தானியங்கள் எல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ண ஒரு இறை. அது வந்து ரொம்ப சத்து கூட. அந்த மாதிரி கொடுக்கும்போது கோழி இன்னும் கொஞ்சம் வேகமாக வளரும். இந்த கோழி இந்த மாதிரி பண்ண ஒன்று ஒரு பண்ணை அமைக்கணும் அப்படின்னாச்சுன்னா நீங்கள் தட்டியில், அதாவது ஓலை இதில் அமைக்கிறதா இருந்தால் ஒரு 5000 குஞ்சு பண்ணை நீங்கள் போடுறதுக்கு ஒரு 2 லட்சத்துலேருந்து ஒரு 3 லட்சம் வரைக்கும் போதும். இதுவே இந்த மாதிரி நீங்கள் ஆஸ்பிரா சீட் போட்டு நல்லா ட்ரெஸ் அடித்து கம்பியெல்லாம் வச்சு யூஸ் பண்ணி போடுற மாதிரி பண்ணால் ஒரு 5 லட்ச ரூபா கண்டிப்பாக வேணும். அது வந்து ஒரு 3000 கோழிக்கு. ஒரு 5000 கோழி இறக்குறதா இருந்தால் ஒரு 8 லட்ச ரூபா கண்டிப்பாக வேணும். ஆனால் அது வந்து லைஃப் டைம் மாதிரி, உங்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. இப்படியே நீங்கள் வச்சு யூஸ் பண்ணிகிட்டே இருக்கலாம்.
2 மாதத்துக்கு ஒருக்கா கண்டிப்பாக நீங்கள் ஒரு 5000 கோழி இறக்குனீங்கன்னா 2 மாதத்துக்கு ஒருக்கா ஒரு 1 லட்ச ரூபா நீங்கள் இன்கம் எடுக்கலாம். இது ஒரு நல்ல தொழில். இது வந்து என்னென்னா, இதை படிச்சுட்டு நம்ம படித்தவங்க பண்ணக்கூடாது அப்படின்லாம் கிடையாது. இது வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு கால்நடை வளர்ப்புங்கிறது இப்போ வந்து ஒரு சாதாரணமாக எல்லாரும் வளர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. மாடு வளர்க்குறது, ஆடு வளர்க்குறது எல்லாருமே இப்போ வளர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. மாதிரி இந்த பண்ணை வச்சு இப்போ கோழி வளர்க்குறது வந்து எல்லாருமே ஒரு டீசெண்டான ஒரு தொழில் தான். இது வந்து டீசெண்டான தொழில் தான் கண்டிப்பாக. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ அந்த இறெல்லாம் வைக்கிறதுக்கு ஒரு திண்டு ஒரு இது மாதிரி கெட்டி அதில் நம்ம அப்படி இறெல்லாம் வச்சு அடிக்கிடுவோம். அதுக்கப்புறம் சைடில் பார்த்தீங்கன்னா டைமண்ட் வேலி, இந்த சைடில் பார்த்தீங்கன்னா இந்த டைமண்ட் வேலி இது எதுக்குன்னு கேட்டால் இந்த காடு கரையில் உள்ள இந்த பூச்சி, இந்த பாம்பு, இந்த மாதிரி எதுவுமே வராமல் இருக்கிறதுக்காக இந்த மாதிரி சின்ன அகலத்தில் உள்ள ஒரு டைமண்ட் வேலி, அதுக்கு மேலே மீன் வலை, இப்படியெல்லாம் நம்ம வச்சோம்னா உள்ள பாம்பு வராது, கீரி வராது, விருவு வராது, கோழிக்கு எந்த பாதிப்பும் வராது. இயற்கையாக கோழி ஏதாவது ஒரு நோயில் இறந்தால் தான் உண்டு, மற்றபடி செயற்கையாக எந்த விஷயத்தினாலும் கோழி இறக்காது. அப்படி பண்ணுறதுனால நமக்கு இறப்பு கம்மியாக காமிச்சு நம்ம நல்ல வளர்ப்பு கொடுத்தோம்னா நல்ல இப்போ வந்து கோழி வளர்ப்பில் நல்ல ஒரு கிலோவுக்கு இவ்வளோன்னு சொல்லி நல்ல ரேட்டு கொடுக்குறாங்க. 2 மாதத்துக்கு ஒருக்கா கண்டிப்பாக 5000 குஞ்சு இறக்குனா 1 லட்ச ரூபா கண்டிப்பாக இன்கம் கிடைக்கும். 1 லட்ச ரூபா இப்போ நம்ம சாதாரணமாக ஒரு கம்பெனியில் வேலை பார்க்குறோம் அப்படின்னாச்சுனாலே ஒரு கம்பெனியில் வந்து அதிகபட்சம் நம்ம ஒரு 5 வருஷம் 10 வருஷம் வேலை பார்த்தோம்னாலுமே நமக்கு எப்படின்னா ஒரு 30,000 ரூபா தருவாங்க, அதிகபட்சம் அவ்வளோ தருவாங்க. இதுக்கு அப்படி கிடையாது. இது நம்ம வந்து ஒரு 5000 குஞ்சு போடுறோம், அதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம இன்கம் நம்ம அப்படி சேவிங்ஸ் போட்டு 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 அதுக்கப்புறம் அந்த ஷெட்டை இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இன்னும் லார்ஜ் பண்ணி மறுபடியும் 7000 குஞ்சா ஆக்குறோம், 10,000 குஞ்சா ஆக்குறோம் அப்படின்னு சொல்லி நம்ம பண்ண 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 நம்மளோட இன்கம் வந்து அதிகரிச்சுட்டே வரும். ஆனால் ஒரு கம்பெனியில் வேலை பார்க்குறோம் அப்படிங்கும்போது நீங்கள் கம்பெனி வேலையில் ஒரு இடத்துல வேலை பார்க்குறோம், இன்னொரு இடத்துல நான் இந்த இடத்துல சம்பளத்துக்கு வேலை பார்க்குறேன், படிச்சுட்டு அங்கே தான் வேலை பார்ப்பேன் அப்படின்னு சொல்கிறவங்க வந்து அங்கே வந்து அவங்க கொடுக்குறதான் சம்பளம்னு வரும். இங்கே அப்படி கிடையாது. நம்ம வளர்க்கோம், நம்ம இன்கம் வாங்குறோம், அந்த இன்கம் வச்சு நம்ம தொழிலை நம்ம இன்க்ரீஸ் பண்ணுறோம் அப்படின்னு போயிடும். அதனால அந்த கோழி வளர்ப்பை வச்சு கண்டிப்பாக லேக்ஸ் அந்த ரேஞ்சில் தான் நம்மளோட இன்கமே இருக்கும். அதனால அந்த கோழி வளர்ப்பு ரொம்ப நல்லது. கோழி வளர்ப்புக்கு வந்து என்னென்னா காலையில் இற வைக்கணும். வேற இந்த தண்ணி டிங்கர்லாம் வந்து நல்லா வாஷ் பண்ணணும். இந்த தண்ணி டிங்கர்லாம் இதில் எல்லாமே இந்த கோழி வந்து தண்ணி குடிச்சு குடிச்சு அதில் கொஞ்சம் அந்த இப்போ சாதா தண்ணி மாதிரி இருக்காது, கொஞ்சம் பிசு பிசுன்னு இருக்கும். அது எதனாலன்னு பார்த்தீங்கன்னா அந்த கோழியோட அந்த உமிழ்நீர் வந்து அதில் சேர்ந்து ரொம்ப இதாக இருக்கும். நம்ம அதை அப்படி டெய்லி நிற்க விடக்கூடாது. அதை நல்லா கழுவி அதை தூர ஒரு பாத்திரத்தில் ஊற்றி அதை கொண்டு வெளியே ஊற்றிடணும். ஏன்னு கேட்டால் அப்படி வைக்க வைக்க அது வியாதி வரும். நல்ல ஒரு சுத்தபத்தமாக தான் நம்ம இந்த தொழிலை எல்லாரும் பண்ணுறது. இதுக்கப்புறம் இது நல்லா கழுவி இதை தண்ணி இந்த மாதிரி கொடுக்குறோம். இறை வந்து இந்த இடத்துல இது மேலே போடுவோம். இந்த இடத்துல இது உள்ள இறை போடுவோம். இது இறை உள்ளே போடும்போது இப்போ இது உள்ள இறை போய் இந்த இடத்துல வந்து நல்லா குமிழ் மாதிரி வந்து நிற்கும். கோழி கொத்த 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 அந்த மேலே உள்ள இறை வந்து கீழே இறங்கிக்கிட்டே இருக்கும். அப்போது இது வந்து இறை வந்து காலையில் ஒரு நேரம், ஈவினிங் ஒரு நேரம் போடணும்.
கோழி குஞ்சாக இருக்கும்போது தான் அதை வந்து கொஞ்சம் வளர்க்குறது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். ஏன்னு கேட்டால் அதுக்கு வந்து ஒரு தாய் கோழியோட ஹீட்டை கொடுக்கறதுக்காக பானை, மண்பானையில் ஓட்டை போட்ட மண்பானையில் கறி துண்டு வச்சு அதில் நெருப்பு போட்டு அந்த கறி துண்டை வந்து தணலாக மாற்றி அந்த பானைக்குள்ளே வச்சு மேலே மூடிட்டு அந்த பானையோட ஹீட் வந்து அந்த கோழி குஞ்சுகளுக்கு படுற மாதிரி கொஞ்சம் சூடு பதம் கொடுக்கணும். அது மட்டும் தான் முதல்ல கஷ்டமாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து நம்ம கொஞ்சம் நீட்டாக பண்ணையை வச்சு இறை தண்ணி இதெல்லாம் கரெக்டாக அதுக்கு சப்ளை ஆகிற மாதிரி, அப்பப்போ ஏதாவது சளி பிடிக்கும் சில நேரம் ஏதாவது மண்டை வீக்கம் அந்த மாதிரி சில வியாதிகள் வரும். அப்போ வரும்போது நம்ம அதுக்கான ஒரு, இப்போ நம்ம எப்படி காய்ச்சல்லாம் இன்ஜெக்ஷன் எடுத்துக்கிறோம், தலைவலினா டேப்லெட் போடுறோமோ அதே மாதிரி அதுக்கு ஏதாவது சின்ன டிசீஸ் வரும்போது அதுக்கான ஒரு இதை பண்ணுறோம். அப்படி பண்ணும்போது அதுக்கு கண்டிப்பாக வேற எந்த ஒரு, இப்போ ஒரு கோழியிலேருந்து இன்னொரு கோழிக்கு பரவாமல் அது பாதுகாக்கப்படும். அப்படி பண்ணும்போது நமக்கு இறப்பு எண்ணிக்கை கம்மியாச்சுனாலே நமக்கு இந்த கோழி வளர்ப்பில் வந்து நல்ல இன்கம். இதை வந்து வளர்க்குறதுக்கு ஒரு இப்போ ஒரு பெரிய கஷ்டம்னு கிடையாது. இதை ஃபஸ்ட்டு நம்ம ஸ்டார்ட் பண்ணுறதா முதல்ல கஷ்டம். ஸ்டார்ட் பண்ணிட்டோம் அப்படின்னாச்சுன்னா நமக்கு வந்து அனுபவ பாடம், நான் சொன்ன மாதிரி படிப்பு கல்வி பாடம் வேறு, அனுபவ பாடம் வேறு மாதிரி இந்த இதை நம்ம ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் இதோட அனுபவம் வந்து நமக்கு நம்மளை எங்கேயோ கூட்டிகிட்டு போயிடும். அதனால் இந்த கோழி வளர்ப்பு வந்து மிக ரொம்ப சிறந்தது. இதை வந்து நீங்கள் ஓலை குடிசையிலையும் போடணும்னா போட்டுக்கலாம். போட்டால் அது செலவு கம்மி, அதாவது காசு கம்மியாக என்கிட்ட இருக்குது, என்னால் இப்போ என் கையில் இப்போ மொத்தமே 5 லட்ச ரூபா தான் இருக்குது, இல்லை ஒரு 4 லட்ச ரூபா தான் இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க ஓலை குடிசையை போட்டு அதன் மூலமாக அப்படி செட்டு போட்டு பண்ணிக்கலாம். இல்லை கொஞ்சம் காசு இருக்கிறவங்க முதல்ல ஃபஸ்ட்டு இன்வெஸ்ட்மெண்ட் கொஞ்சம் ஓரளவு தேவை தான். இப்போ நம்ம வெறுமனே வெம்பரப்பில் நம்ம அப்படி பண்ண முடியாது. வெம்பரப்பில் பண்ணால் இந்த கோழி ஓடிடவும் செய்யாது. ஏன்னு கேட்டால் இது வந்து கொஞ்சம் சோம்பேறி கோழி தான். இது வந்து நம்ம சாதாரண நாட்டுக்கோழி மாதிரி இருக்காது. நாட்டுக்கோழியை நம்ம பக்கத்தில் போகிறக்குள்ள அது 10 அடி தள்ளி போயிடும். இது அப்படி போகாது. வேணால் பாருங்கள், நம்ம நடக்க நடக்க நம்ம கிட்டே தான் நிற்கும். அது ஓடுறதை பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு பெருசாக ஓடாது. நம்ம நாட்டுக்கோழி பக்கத்தில் இவ்வளோ பக்கத்தில் போனாலும் அது இந்நேரத்துக்கு வரைக்கும் நிற்காது. உடனே அது எங்கேயோ ஊர் விட்டு ஊர், கண்டம் விட்டு கண்டம் எங்கேயாவது பாஞ்சிரும். இது அப்படி கிடையாது. இது அது பாட்டுக்கு நடக்கிறதே இங்கே இப்படி இப்படின்னு தவி தான் கொஞ்சம் நடக்கும். அதனால் இந்த கோழிகள் வந்து இருந்தாலும் வெளியில் போட்டு வளர்க்க முடியாது. வெளியிலன்னா இப்போ நாட்டுக்கோழிகள் கூட மற்ற உயிரினங்கள் கூட கொஞ்சம் சண்டை போடும், ஏதாவது கொஞ்சம் அவங்களை காப்பாற்றிக்க ஏதாவது போராடும். இது போராடவே செய்யாது. என்ன இந்த தலையை குடிச்சு என்ன கடிச்சிக்க, தின்னுக்க, என்ன கொன்னுரு அப்படின்னு சொல்லி அது தானாகவே அது மாண்டுரும். அதனால் இந்த கோழிகள் வந்து இந்த மாதிரி ஷெட்டு போட்டு தான் வளர்க்கணும். அதனால இந்த கோழி வளர்ப்புக்கு வந்து இந்த மாதிரி கண்டிப்பாக ஒரு பண்ணை அமைக்கணும். அமைச்சு ப்ராப்பராக நீங்கள் வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஃபஸ்ட்டு அந்த கோழிக்கு ஹீட்டு கொடுக்குறது, தண்ணி வைக்கிறது, வேறு ஏதாவது இந்த சேனை தண்ணி கொடுக்குறது, இப்படி முதல்ல ஆரம்பித்து அதுக்கப்புறம் ஒவ்வொரு வாரத்துக்கும் அந்த முதல்ல 3 பாந்தில் நம்ம கோழியை வச்சுருப்போம். கோழி பெருசாக பெருசாக ஒவ்வொரு பாந்தாக எக்ஸ்டெண்ட் பண்ணி எக்ஸ்டெண்ட் பண்ணி கடைசியில் ஃபுல்லாக பண்ண ஃபுல்லாக நீட்டி விட்ருவோம். ஃபுல்லாக இந்த பாருங்கள், இப்போ அந்த அறைக்கு ஃபுல்லாக பாருங்கள், பண்ண அங்கேருந்து இங்கே பாருங்கள், அப்படி திரும்பி இந்த பக்கம் வாங்க, இங்கே எவ்வளோ தூரம் இருக்குது பாருங்கள்.
இப்போ இது வந்து மொத்தம் 150 அடி நீளம், 22 அடி அகலம், 3300 சதுரடி. 3300 சதுரடிங்கும் போது 1.25 சதுரடிக்கு ஒரு கோழி குஞ்சுன்னு சொல்லி நம்மளுக்கு கம்பெனிலேருந்து கொடுப்பாங்க. அப்போ 1.25 சதுரடி அப்படிங்கும்போது இப்போ நம்ம 3300 சதுரடிக்கு 2700 800 குஞ்சு தான் தருவாங்க. அதுக்கப்புறம் நமக்கு தேவைன்னா நம்ம அதுக்கேற்ற மாதிரி எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிறோம். நம்ம இப்போ எக்ஸ்டெண்ட் பண்ணுற ஒர்க் நடந்துகிட்டு இருக்கு, அதே நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ ரெண்டாவது எக்ஸ்டெண்ட் பண்ணக்கூடிய ஷெட்டு வந்து இதான் பண்ண எக்ஸ்ட்ரா இப்போ நீட்டுறது தான். இப்போ இந்த மாதிரி நம்ம ரவுண்டு கம்பி இந்த மாதிரி நம்ம நட்டிக்கணும். இது வந்து 2.5 இன்ச்சு ரவுண்ட் கம்பி. இப்படி வரிசையாக நம்ம நட்டிட்டு இந்த மேலே பாருங்கள், ஸ்ட்ரெஸ்ஸை பாருங்கள். இந்த மாதிரி நம்ம ரொம்ப ஹெவி ஸ்ட்ரெஸ்லாம் அடிக்கணும் அவசியம் கிடையாது. இந்த மாதிரி நம்ம சிம்பிளான ஸ்ட்ரெஸ் அடித்தா போதும். ஏன்னா நம்ம பெரிய லெவலில் இது மேலெலாம் ஒன்றும் லோடு ஒன்றும் கொடுக்க போகிறது கிடையாது. இந்த ஷீட்டு மட்டும் தான் லோடு. அதனால் இந்த மாதிரி நம்ம இப்போ ஏற்கனவே பண்ண இதில் முடியுது, பழைய பண்ண இதில் முடியுது. சைடில் நம்ம ஹாலோ பிளாக் வச்சு அடைச்சிட்டு மேலே லேசாக தட்டி வச்சு அடைச்சிருக்கோம். இதெல்லாம் எதுக்காகனா அந்த தட்டி மேக்ஸிமம் அதிகமாக கொஞ்சம் யூஸ் பண்ணுறது எதுக்காகனா இந்த கூலிங் வர்றதுக்காக. நம்ம ஃபுல்லாக ஹீட்டே கொடுக்க முடியாது, கொஞ்சம் வந்து ஒரு குளிர்த்தன்மை கொஞ்சம் வேணுமா அதுக்காக. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ இந்த வியூவில் பாருங்கள், இப்போ ஷெட் அவ்வளோ தூரம் நம்ம நீட்டியிருக்கோம். அதுக்கப்புறம் நம்ம இந்த சைடில் ஒர்க்குக்காக நம்ம இந்த ஹாலோ பிளாக்லாம் இறக்கி வச்சுருக்கோம். ஹாலோ பிளாக் எதுக்கு அப்படின்னு கேட்டால் இந்த சைடில் நம்ம இந்த சைடை ஃபுல்லாக கண்டினியூஸாக நம்ம ஒரு ஒரு அடி உயரத்துக்கு நம்ம அந்த ஹாலோ பிளாக் வச்சு கட்டணும். கட்டிட்டு அதுக்கப்புறம் இந்த சரல் போட்டிருக்க இடத்துக்கு மேலே நம்ம தளம் போடணும். இதில் பாருங்கள், இதை ஃபுல்லாக சரல், இதில் வந்து நம்ம தளம் போடணும். தளம் போட்டதுக்கப்புறம் சைடில் நான் சொன்ன மாதிரி அந்த வேலி அடைக்கணும். இவ்வளோ தான் அந்த ஒர்க்கு. அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னாச்சுன்னா அந்த pipe line, electrical work, plumbing work, வேறு அது போக நம்ம அந்த இற, அதாவது அதுக்கு சாப்பிடக்கூடிய இற டிங்கர், தண்ணி டிங்கர் இதெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணி நம்ம பண்ணணும். இது எல்லாமே தண்ணியெலாம் வர்றதுக்கு நம்ம ஒரு டேங்க் வைக்கணும். ஒரு 10 அடி உயரமாவது ஒரு திண்டு மாதிரி கெட்டி இல்லை ஒரு ஆங்கிள் மாதிரி வச்சாவது மேலே ஒரு 1000 லிட்டர் டேங்க் ஒன்று, ஒரு 500 லிட்டர் டேங்க் ஒன்று வைக்கணும். 5000 கோழின்னு வரும்போது 1000 போதும். 1000 லிட்டர் ஒரு 500 லிட்டர் வச்சா கரெக்டாக இருக்கும். 1000 லிட்டர் எதுக்குன்னா அது வந்து தண்ணி குடிக்கிறதுக்கு சப்ளை பண்ணுறதுக்கு. 500 லிட்டர் வந்து அதுக்கு ஏதாவது ஒரு டிசீஸ் வரும்போது அந்த மருந்தை வந்து நம்மனா நம்மளே சாப்பிடுவோம், கோழி அப்படி சாப்பிட முடியாது. அதனால் அந்த தண்ணிக்குள்ள 500 லிட்டர் தண்ணி வந்து ஒன்லி இந்த மருந்துகள் கொடுக்கறதுக்கு மட்டும் அதில் கலந்து நம்ம கொடுக்குறதுக்காக அப்படி வச்சு பண்ணிடுறோம். அதுக்கப்புறம் இப்படி நம்ம ஓரளவு இந்த மாதிரி கொஞ்சம் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ணி பண்ண பண்ண நம்மளோட இன்கம் வந்து அதிகரிக்கிறது வந்து இந்த தொழில் நல்ல தொழில். நான் சொன்ன மாதிரி இந்த கோழி வளர்ப்புங்கிறது ஒரு நல்ல ஒரு தொழில். இது வந்து படித்த படிக்காத எல்லாருமே செய்யக்கூடிய ஒரு தொழில். அதனால் நீங்கள் ஓரளவு நான் சொன்ன மாதிரி இந்த முருங்கை வளர்ப்பு, இந்த கோழி வளர்ப்பு இந்த மாதிரிலாம் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் ஓகே, நான் கோழி வளர்ப்பை பற்றி உங்களுக்கு ஓரளவு எல்லாமே சொல்லிட்டேன். இதுக்கப்புறம் அடுத்த வீடியோவில் வந்து முருங்கை வளர்ப்பை பற்றி நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதாவது நமக்கு என்ன தொழில் பண்ணலாம், இந்த தொழில் பண்ணால் என்ன எப்படி இருக்குங்கிறத பற்றி சிலருக்கு அந்த ஐடியாக்கள் இருக்காது. அந்த ஓரளவு அவங்களுக்கு இதெல்லாம் விஷயங்கள் நம்ம சொல்லும்போது அது கொஞ்சம் ஐடியா படும். அதுக்காக நம்ம சொல்கிறது. நம்ம ஓரளவு அடுத்த வீடியோவில் இன்னும் கொஞ்சம் சில விஷயங்கள் ஃபன்னாகவே கொஞ்சம் கொண்டு போவோம். அதுக்கு நான் ட்ரை பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.